ஹலோ, நமஸ்காரம். இன்னைக்கு Madipakkam Sundari Mami கிச்சனில் இப்போ மாங்காய் இஞ்சி வச்சு ஒரு வத்த குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம மாங்காய் இஞ்சியில் ஊறுகாய்லாம் போடுவோம், தொக்கு கூட கலரி இருக்கும். இது இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக ஒரு வத்த குழம்பு பண்ணி பார்க்கலான்ட்டு பண்ணினேன். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து மாங்காய் இஞ்சி ரொம்பவே உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சீசனில் கிடைக்கிறத நம்ம வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி சேர்த்துக்கலாம். இது இட்லி தோசைக்கும் நல்லா இருக்கும். சாதத்தில் கொஞ்சம் நெய்யை விட்டுவிட்டு இந்த மா குழம்பு விட்டுன்னு பிசைஞ்சு சாப்பிட்டு நல்லா சூப்பராக இருந்தது, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நார்மல் வத்த குழம்பை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாங்காய் இஞ்சி வாசனையோட நல்லாவே இருந்தது. வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாங்காய் இஞ்சியில் நிறையா ஏராளமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி சீசனில் கிடைக்கிறதே வாங்கி அடிக்கடி சேர்த்துக்கலாம்.
இந்த மாங்காய் இஞ்சி வச்சு தான் இன்றைக்கி ஒரு குழம்பு பண்ண போகிறோம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வரையிலும் தாங்கும் இந்த குழம்பு. இதை நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா அலம்பிட்டு மேல் தோலை சீவிட்டு கேரட் துருவுறதில் வச்சு துருவிக்கணும். இடுக்குலலாம் மண் இருக்கும், அதனால் நல்லா ரெண்டு மூணு தடவை அலம்பிக்கோங்க. இப்போ இந்த துருவின மாங்காய் இஞ்சியை பாதி அளவு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாதி அரைச்சி விட்டுட்டு பாதியை வந்து குழம்ப இறக்குற நேரத்துக்கு போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து அதை வெந்நீரை விட்டு ஊற வச்சுக்கலாம் நல்லா. இப்போ ஒரு வாணல் அடுப்பில் போட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது சின்ன குழிக்கரண்டி தான், டேபிள் ஸ்பூன் அளவு தான் இருக்கும் அது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து ஒன்று ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு பெருங்காயத்தையும் எடுத்து அதிலே போட்டுடலாம். பெருங்காய பொடியாக இருந்தாக்கா நீங்கள் அப்புறமா போட்டுக்கோங்க. என்கிட்ட கட்டி பெருங்காயமாக இருக்கிறதுனால நான் இப்பயே போட்டுடுறேன். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு வெடித்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். இது ரொம்ப குட்டி ஸ்பூனுங்கிறதுனால அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். கடுகு வெடித்து வெந்தயமும் செவந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் நல்லா செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், அதையும் எடுத்து போட்டுட்டு நல்லா வதக்கணும். அதை அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு பொறுமையாக வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கினா தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும் வத்த குழம்பு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி எடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகா பொடி போட்டுக்கலாம். சரி, காரப்பொடி வேணுன்னா போட்டுக்கிறவா போட்டுக்கோங்க. எனக்கு அவ்வளோ காரம் தேவையில்லைங்கிறதுனால நான் சாம்பார் பொடி தான் போட்டிருக்கேன்.
காரப்பொடி போடுறதா இருந்தால் ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப காரமாக ஆகிடும். அதனால் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது சாம்பார் பொடிங்கிறதுனால ரெண்டரைலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருந்தா சரியாக இருக்கும். இந்த மிளகா பொடியும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாங்காய் இஞ்சி பேஸ்ட்டை அந்த எண்ணெயிலேயே விட்டு அதையும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கணும் நல்லா. இது எண்ணெயிலேயே போட்டு வதக்கிறதே அந்த பச்சை வாசனை போயிடும். வதக்கின்னு இருக்கும்போதே நல்லா மாங்காய் இஞ்சியோட வாசனை தனியாக தெரியும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ஜலத்தை அதில் விட்டுற வேண்டியதுதான். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடியை போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது நல்லா கொதிக்க விடலாம். இப்போ இந்த குழம்புக்கு இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க, வேணுன்னா அப்புறமா கூட பார்த்துன்னு போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்பு கொதித்து சுண்டட்டும், அதுக்கப்புறமா பார்ப்போம். இப்போ நல்லா கொதித்து ஓரளவு சுண்டி எடுத்து மேலே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுத்து. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போடுறதே நல்லா உப்பு புளிப்பு உரப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த குழம்பு நல்லா சுண்டி மேலெல்லாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுத்து. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை ஒரு கொத்து கிள்ளி போட்டுட்டு நம்ம துருவின மாங்காய் இஞ்சியில் பாதி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து இந்த குழம்புல போட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே அந்த மாங்காய் இஞ்சி வெந்துடும். இது போல் போடுறதே நம்ம சாப்பிட்றதே வாயில் கடிப்படும்போது அந்த மாங்காய் இஞ்சி வாசனையோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீசனில் கிடைக்கிற இந்த மாங்காய் இஞ்சியை வச்சு இந்த மாதிரி ஒரு குழம்பு பண்ணி சாப்பிட்டு பாருங்கோ. சாதத்தில் கொஞ்சம் நெய்யை போட்டு இந்த குழம்பை விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நார்மல் வத்த குழம்பை விட இந்த மாதிரி பண்ணுறது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும் அந்த குழம்பு. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.